Hi friends, minivlog முந்நூற்றி முப்பத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எடுத்த video. Two days Munnar trip போயிருந்தோம். செகண்ட் டே எடுத்த வீடியோ. வெள்ளிக்கிழமை வாட்டர் ஃபால்ஸ் போகலான்னு கிளம்பியாச்சு. போகிற வழி ஃபுல்லாக டீ எஸ்டேட்டு தான். ஒரு பக்கம் நின்று அழகாக ஃபோட்டோ வீடியோஸ் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. உள்ளே போகும்போதே அட்டைப்பூச்சி இருக்கும், பார்த்து கவனமாக இருங்கன்னு சொன்னாங்க. அப்படியும் கூட வந்தவங்களுக்கெல்லாம் அட்டைப்பூச்சி கடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு எடுத்து விட்டுட்டு கிளம்பியாச்சு வாட்டர் ஃபால்ஸுக்கு. குளிர் குளிர், அவ்வளோ குளிர். எப்படி தான் அங்கே இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்கன்றது தான் தெரியல. பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது, அவ்வளோ ஒரு ரம்மியமாக இருந்தது. பார்த்துட்டு எல்லாம் வாட்டர் ஃபால்ஸுக்கு போய் குளிச்சுட்டு இருந்தாங்க. நாங்களாம் ஜாலியாக இங்கே உட்காந்து காலை மட்டும் நனைச்சிட்டு எந்திரிச்சு வந்தாச்சு. குவார்ட்டர்லி லீவை நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வந்துட்டோம் பசங்களோட சேர்த்து நாங்களும். ரெண்டு நாள் செம ஜாலியாக போச்சு. அதே சமயம் எல்லாத்துக்கும் வாந்தி மயக்கமாக தான் இருந்தது. சாப்பாடு ஒத்துக்கலை, அவ்வளோதான். வாட்டர் ஃபால்ஸ்ல எல்லாம் குளிச்சுட்டு ரிட்டன் வந்தாச்சு. இப்படி தான் டூ டேஸும் போச்சு. அதுக்கப்புறம் டைகர் கேவுக்கு போனோம். ரொம்ப டயர்டாயிடுச்சு. பாய், thanks for வாட்சிங்.